வணக்கம். இது வந்து மந்த்ரா MFS 110. ஏற்கனவே நம்ம மந்த்ரா MFS 100 தான் வந்து புழக்கத்தில் இருக்குது, எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க இப்போது இருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் அந்த மந்த்ரா MFS 110. இது கிட்டத்தட்ட ஒரு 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 வருடத்துக்கு முன்னாடியே இது அப்டேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மிஷின் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா கம்பெனியுமே இதை வந்து அப்டேட் பண்ணணும், இந்த மிஷின் ஒர்க் ஆகிற மாதிரி. இப்போ மந்த்ரா 100க்கும் 110க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அந்த வெர்ஷன், இந்த ஸ்கேனரு, இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது MFS 100 வந்து பாருங்கள், இதுதான் MFS 100. ஏற்கனவே எல்லோரும் பயன்படுத்தின மிஷின். இந்த மிஷினு இப்பயும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பட் சில நாட்களில் இந்த MFS 100 வந்து இப்போ கவர்மெண்ட்டோ ஸ்டாப் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த MFS 110 பயன்படுத்த வேண்டிய சூழல் வரும். இப்போ கூட அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் எங்களுக்கு வரல. பட் இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் எந்த இஷ்யூவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் எங்களுக்கு தகவல்கள் சொன்னாங்க மீட்டிங்கில். பட் எதுவும் அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரல. ஸோ அந்த MFS 110 MFS 100 மாதிரி தான் மந்த்ரா டிவைஸ் தான். ஆல் இன் ஒன் டிவைஸ்னு தான் சொல்லணும். டிவைஸ்லேயே பார்த்தீங்கன்னா மந்த்ரா டிவைஸ் தான் இது வரைக்கும் நம்ம வாங்கி எல்லாருக்கும் கொடுத்த டிவைசஸில் ஒரு சர்வீசபிளாக ஒரு கேபிள் பழுதாயிடுச்சு, ஒரு ஸ்கேனர் ஒர்க் ஆகலை அப்படின்னு கம்பெனிக்கு அனுப்புனா நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணி தரக்கூடிய ஒரு மிஷினு. சிஸ்டத்துலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், மொபைல்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, எல்லா பர்பஸ்க்கும் பயன்படுத்தணும். சிஎஸ்சி சென்ட்ரு, கவர்மெண்ட்டு ஆதார் சேவை, இந்த மாதிரி அனைத்துக்குமே ஆதார் மூலமாக பணம் எடுக்கிறது, மற்றபடி எல்லா சர்வீசஸ்க்குமே வந்து நம்மளால் இதை பயன்படுத்த முடியும். இதுதான் மந்த்ரா MFS 100. So இந்த டிவைஸ் தேவைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது கூட AEPS, அதாவது ஆதார் நம்பர் மூலமாக ஆதார் வச்சு பணம் எடுக்கக்கூடிய ஐடியும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு பாருங்கள், iris scanner plus Bluetooth finger print device, latest model. இந்த ஓல்டு மாடலுக்கும் லேட்டஸ்ட் மாடலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, L0 L1 அப்படின்னு சொல்லிட்டு மாடல் கொடுத்துருக்காங்க இந்த கம்பெனிக்காரங்க. இப்போ நம்ம இந்த 110ன்னு இவங்க பேர் வச்சுக்கிட்டா கூட இதனோட மாடல் நேம் வந்துட்டு L1. அப்போ பழசு வந்து இது வந்து L0, ஓகேங்களா? அது மாதிரி தான். ஆனால் இது ஐரிஸ் ஸ்கேனர் வந்து அந்த மாதிரி எதுவும் சேஞ்சஸ் இது வரைக்கும் இல்லை, கரெக்டாக தான் போகுது. L0 தான் இது மாடலு. ஆனாலும் ஐரிஸ் ஸ்கேனர் எதுவுமே அவங்க சேஞ்ச் பண்ணலை. பல வருடங்களாக இது ரன்னிங்கில் அப்படியே தான் இருக்குது.